அனைவருக்கும் வணக்கம் சற்று முங்கடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சுரவளை காற்றின் கனமழை கொட்டி தீர்க்கினர் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாவட்டங்கள் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பாருங்க பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அறிக்கையில் இருக்கிற பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் பெல் கிளிக் கிளப்பி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் முப்பதாம் தேதி வரை பரவலாக கனமழை கொட்டித்திருந்தனர் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தெற்கு கொங்கன் கடலோரப் போதில் மத்திய கிழக்கு அறிவிடல் போதில் ஆழ்ந்த காற்றழுத்து தாழ்வு போதி மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்து தாழ்வு பகுதியாக நிலை கொண்ட நிலையில் மத்திய மேற்கு மற்றும் ஆனையொட்டிய வடகிழக்கு மற்றும் வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்து தாழ்வு பகுதியும் வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உருவாக அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் நீலகிரி கோயம்புத்தூர் திண்டுக்கல் தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டியத்திற்கு தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கன முதல் மிக கனமழை கொட்டியத்திற்கு தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் அதிகனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதேபோன்று நாளை நாட்கள் திண்டுக்கல் தேனி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கன முதல் மிக கனமழையும் திருப்பூர் மற்றும் திருநெல்வேலி கன்னியாகுமரி மட்டுமல்லாமல் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் மே மாதம் முப்பதாம் தேதி வரை பரவலாக மாவட்டங்களுக்கு கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூர்த்து காணப்படும் நகரில் ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் மிதமழையும் அவ்வப்போது ஈடுக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் ஒடா குமரிடல் போதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வகத்தில் வீசு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அத்துடன் சந்திப்போம் நன்றி வணக்கம்